வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கட்டத்தில் நம்ம போலீஸ்காரங்க சண்முகம் சாவுக்கு பரமேஸ்வரி பாட்டிகிட்ட தான் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து ஏன் சந்திரா நீ வந்து எங்கள் அம்மாவை வந்து விசாரிக்க சொல்கிற, அவங்க சும்மா இருக்கிறது பிடிக்கலையா, அவங்கள மாட்டி விடணும்னு நினைக்கிறியா, ஊரில் அவ்வளோ மரியாதை இருக்குது, ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்தாலேன்னா இப்படி எங்கள் அம்மாவோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியையும் நம்ம சந்திராவையும் வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ராஜா. எப்படி இருந்தாலும் அந்த மண்டபத்துக்கு சண்முகத்தை வர வச்சது பரமேஸ்வரி உங்கள் அம்மா தான், அதனால அங்கே போய் தான் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்கிற நேரம் நம்ம ராஜாவுக்கு வந்து இந்த தகவலை நவீனும் துர்காவும் சொல்கிறாங்க. பாட்டியை வந்து போலீஸ்காரங்க வந்து பிடிச்சி கொண்டு போய் விசாரிக்காங்க அப்படின்னு வந்து தகவல் கிடச்சி நம்ம ராஜாவையும் மயில் வாகனமும் போய் வந்து பரமேஸ்வரி பாட்டியை வந்து அவங்க வந்து விசாரிக்க தானே வந்தீங்க, எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு வந்து போலீஸ்காரங்கிட்ட வந்து அவங்கள கேட்டு வெளுத்தெடுத்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம சண்முகம் வந்து உண்மை தெரிஞ்ச நபர் அவர் தான் அப்படின்னு வந்து அவரே இறந்து போனார். அவரை வந்து நம்ம முத்து வேலும் நம்ம சிவனாண்டியை வந்து அவங்க ஆக்சிஜனை வந்து பிடுங்கி விட்டு ஹாஸ்பிட்டலில் அவங்கள கொன்னுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டு நம்ம ராஜாவும் பாட்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சண்முகம் எப்படி இறந்தாரு, அவருடைய இறப்புலே ஒரு வந்து இது உண்மை வந்து அவர் முழுச்சா வந்து சொல்லிடுவாருன்னு தான் வந்து அவர் கொன்னுருக்காங்க. இது வந்து சிவனாண்டி முத்துவேலுக்கு வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கு வந்து சந்தேகம் வந்துட்டுனே சொல்லலாம். இந்த சைடு வந்து அவர் இறந்ததுனால நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து போலீஸ்காரங்க வராங்க. வந்து உங்களை விசாரிக்கணும், ஏன்னா உங்கள் மகளுக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய மண்டபத்தில் தான் அவருக்கு குண்டடிப்பட்டிருக்கு, அப்போ நான் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க, அந்த நான் அங்கே ஒன்றும் அவர் அங்கே மண்டபத்துக்கு வர சொல்லலை, வர சொன்னதெல்லாம் அந்த பரமேஸ்வரி பாட்டி தான், யாரு கண்டா அவளே ஆள் வச்சு அந்த பரமேஸ்வரி கிழவியே பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சந்திரா சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ராஜா கடுப்பாறாங்க. என்ன எங்கள் அம்மாவை நீ எப்படி வந்து கோர்த்து விட பார்க்குற அப்படின்னு வந்து கடுப்பாறாங்க. அந்த பரமேஸ்வரிகிட்ட போய் விசாரிங்க அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே வந்து ராஜராஜா செம்ம கோவத்தா, என்ன நினச்சிட்டு இருக்க சந்திரா, எங்கள் அம்மாவை எதுக்கெடுத்தாலும் அவங்க மேலே உள்ள கோவத்தில் இப்படியெல்லாம் நீ தூண்டி விட்டு எரியிற தீயில எண்ணெய் ஊற்ற கதையாட்டு நீ பண்ணுறதெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்க? எங்கள் அம்மா வந்து ஊரில் அவ்வளோ மரியாதை இருக்குது, உங்கள் ரெண்டு வர்த்தாலையும் தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய அவமானம் வந்து இருக்குது. நீங்கள் என்னதான் பண்ணாலும் எங்கள் அம்மாவை வந்து எப்படியும் மாட்டி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து ஏன் உங்கள் புத்தியே மாறாதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்துறாங்க. சரி, போலீஸ்காரங்க தான் போயிட்டாங்களே, இனி அவரோர் அவரோர் வேலையை பார்க்கலாம், இதெல்லாம் பேசிட்டு இருக்காண்டா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல தட்டி தள்ளிடுறாங்க நீ சொல்லலாங்க. இந்த சைடு எப்படி வந்து இந்த சண்முகம் இறந்துட்டான், உண்மையை வந்து முழிச்சி வந்து குணமாவி சொல்லுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் நம்பிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜா கவலைப்படாதுங்க பாட்டி, இது சிவனாண்டி முத்துவேலோட வேலையாக தான் இருக்கும், அவங்க தான் கண்டிப்பாக உண்மையை வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு வந்து நினச்சி தான் இப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சண்முகம் வந்து வீடியோ எவிடன்ஸாக வந்து மண்டபத்தில் வந்து சொல்லியிருக்க ரெக்கார்டு எவிடன்ஸ், இந்த கொலைக்கு வந்து உங்கள் அம்மா சாமுண்டேஸ்வரி, உங்கள் அம்மா சிவகாமி சாவுக்கு காரணம் வந்து அந்த முத்துவேல் தான், அவர் வந்து விஷம் வந்து கலந்துருக்காரு அப்படின்னு வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து அந்த மொபைல் வந்து அந்த பாத்திரத்தில் துர்காக்கு வாங்கின சீதன பொருளில் போய் விழுந்திருக்கும். அந்த பொருள் எல்லாத்தையும் வந்து எல்லா நம்ம சந்திரா வந்து அந்த லேடிஸ்களை விட்டு துர்காவுக்கு தான் சீதன பொருள் வந்து கொடுக்கலையே, அவள் தான் வீட்டை விட்டு அக்கா துரத்திட்டா, இந்த பாத்திரங்களை எல்லாம் வந்து நம்ம சாமி ரூமில் கொண்டு போய் வச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சாமி ரூமில் கொண்டு வைக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் இந்த மொபைல் வந்து கிடக்குது. அது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் சாமுண்டேஸ்வரி கண்ணில் பட்டு உண்மை வந்து வெளிப்பட தான் போகுது. அதுக்கு முன்னாடி போலீஸ்காரங்க எல்லாம் நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து தேடி போகிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி கிட்ட வந்து வீட்டில் போய் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா என்கிட்ட என்ன விசாரிக்க வேண்டியது இருக்குது, அந்த சண்முகத்தை நீங்கள் தானே மண்டபத்துக்கு வர சொன்னீங்க, அதனால அவர் இறந்து போனார்ல இப்போ, அதனால உங்களை தான் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் எங்களுக்கு ஸ்டேஷனுக்கு எங்கள் கூட வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடாங்க. அந்த நேரம் நம்ம துர்காவும் நவீனும் எங்கள் பாட்டியை ஒன்றும் அப்படி ஒன்றும் கூட்டிகிட்டு போய் வந்து விசாரிக்கண்டா, இப்போ நீங்கள் இங்கே வச்சு விசாரிங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதெல்லாம் முடியாது, யாரு கண்டா இவங்க வர ஆளை வச்சு துப்பாக்கி வச்சு சுட்டுருக்கலாம்ல, அதனால அங்கே போய் தான் நாங்கள் முறைப்படி விசாரிப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம நவீன் வந்து கால் பண்ணுறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, பாட்டி எப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க, ராஜா நீ தான் ஏதாவது பண்ணணும், நீ கவலைப்படாத, நீ ஸ்டேஷனுக்கெல்லாம் வரண்டா, நானே பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து ஸ்டேஷனில் இருக்க நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து நம்ம ராஜா வந்து ஸ்டேஷனில் போய் எப்படி எங்கள் பாட்டியை நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம், அவங்க எந்த தப்பும் பண்ணலை, அது தெரியாமல் எதுக்காக நீங்கள் இப்படி கொண்டு விசாரிக்கிறீங்க, விசாரிக்கணும்னு தானே வந்தீங்க, அதை இப்படியா வச்சு விசாரிக்கிறது அப்படின்னு வெளுத்தெடுத்து வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து கூப்பிட்டுட்டு வராங்கங்க நம்ம ராஜா.